கவனமா உங்க காதல் வாழ்க்கையில் நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கண்மூடித்தனமாக நீங்க இருக்கக்கூடாது. பின்னாடி நீங்க தான் வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்பட்டு சீலனை செய்ய வேண்டிய தேவை இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்களை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல மாசி மாதம் நான்காம் தேதி முதல் மாசி பத்து வரையிலான ஒரு வார கால நமது தனுசு ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் வந்து பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வாரம் நமது தனுசு ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது மாசி மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. அதற்கடுத்து இரண்டாவது மாற்றமாக பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை அன்னைக்கு மாசி மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறார். மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது மாசி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடைசியாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இந்த வாரத்துல நகர்கிறாருங்க. மூன்றுமே வந்து மூன்று விதமான மாற்றங்களுமே சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுதுங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதன்கிழமை காலையில பத்து பதினேழுல இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல மட்டும் நமது தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரம் உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க நீங்க வந்து உற்சாகமாகவே இருப்பீங்க. நீங்கள் வந்து நண்பர்கள் துணையோடு சேர்ந்து அதிகமான உற்சாகத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நீங்க பெறுவீங்க. இப்பொழுது நண்பர்களுடன் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பகை உணர்வு கூட மறைந்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஈகோலாம் குறையக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஏற்படுதுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்காக காணாமல் போன சில பொருட்கள் கிடைக்குங்க. அதனால தொலைந்து போனதா நினைச்சு நீங்க வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய சில பொருட்கள் கைக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். இப்பொழுது நீங்க சிக்கனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்துல நீங்க சிக்கனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படாத மாதிரி நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. ஸோ எல்லா விஷயத்திலும் நீங்க இயல்பாக சிக்கனமாக தான் செயல்படுவீங்க. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு கூடுதலாக நீங்க வந்து அதுக்கான பிளான்களை உருவாக்கி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. சிக்கனமா இருக்குங்க. வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது புதிய புதிய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு இது வரைக்கும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இப்போது இந்த வாரத்துல உங்களுக்கு குறையும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லாம் செய்யணுங்கிறதுல ஒரு விடாப்பிடியாக நீங்க இருப்பீங்க. அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்க வந்து நிறைவேற்றிக் கொள்ள விடாப்பிடியாக செயல்படக்கூடிய நல்ல யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. உங்க வந்து வீட்டை வந்து அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டை வந்து பெருசா மாத்தணும் அப்படின்னா அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. அது குறித்த ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் அனைவரு கூடவும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, தலைவலி, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு உடம்புல வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஆரோக்கியத்தை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளணுங்க. நீங்கள் வந்து செய்யக்கூடிய முயற்சிகள், உடல் ஆரோக்கிய மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் காரணமாக மற்றவங்க உங்களை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தினுடைய கான்சியஸ் காரணமாக மற்றவங்க உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் பெறுவீங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக அதில் இருக்கிறது நல்லதுங்க. இந்த வாரம் ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் அதன் மூலமாக மாற முடியுங்க. நீங்கள் வந்து கூடுதலாக உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதிர்பாராத நல்ல லாபகரமான சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் வந்து ஏதாவது தன லாபம் அதிகமாக கிடைக்கும் போது என்ன பண்ணணும்னா அது ஒரு பகுதியை எடுத்து சமூக பணிகளுக்கு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக சமுதாயத்திலும் நீங்கள் நல்ல மதிப்பு மரியாதையை பெற முடியும். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு உருவாக, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாரம் உங்களுடைய திட்டங்கள் என்ன, உங்கள் பிளான் என்ன, உங்கள் கொள்கைகள் என்ன, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்க. மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி மறுபரிசீலனை செய்வதன் மூலமாக உங்கள் கொள்கைகள், உங்களுடைய திட்டங்களெல்லாம் நீங்கள் வந்து ரீகன்சிடர் பண்ணுறது மூலமாக நல்ல முன்னேற்றகரமான நல்ல முடிவை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்கள் உத்தியோகத்திலும் சரி, உங்கள் அலுவலக பணிகள், வியாபாரம் என எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகள் காரணமாக லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆனாலும் எவ்வளவுதான் லாபம் கிடைச்சாலும் மனசு வந்து அதிகமான பேராசைப்படுறதுனால உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழல் கூட ஏற்படலாங்க. ஆனாலும் நீங்க வந்து தொடர்ந்து வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில நீங்க வந்து லாபம் நிறைய பார்க்கணுங்கிற ஆசையில அதிகமான முயற்சியை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொண்டு வந்து தருங்க, மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். இப்பொழுது வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாங்க. வேலைப்பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வியாபாரத்துல நீங்க ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க, வேலைப்பளு அதிகமா இருக்கு அப்படின்னா அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதிகமாக தான் இருக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக வியாபார வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது. நல்ல கணிசமான லாபத்தை நீங்கள் பெற்று மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க வந்து பங்குச்சந்தையில் ஈடுபடும் போது கூடுதலாக உங்களுடைய கணிப்பு திறனை நீங்கள் பயன்படுத்தி நீங்க சிறப்பான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. அல்லது நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. இல்லைங்க நான் உத்தியோகத்தில் இருக்கேன், அலுவலக பணியில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறது. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை தாங்க இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். தொழில் கல்வி சார்ந்த துறைகள்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரி துறையில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் பெற முடியுங்க. டேலண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வெளிப்படுத்த முடியுங்க. உங்களுக்கு உங்க உத்தியோக பணிகளில் உங்க திறமைக்கு உண்டான நல்ல வாய்ப்புகளும் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யாரையுமே கண்மூடித்தனமா நம்பக்கூடாதுங்க. இன்க்ளூடிங் உங்களது மனம் கவர்ந்த காதலரை கூட நீங்க வந்து கண்மூடித்தனமாக நம்புறதன் காரணமாக சில கஷ்டமான சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அப்படி யார்கிட்டையுமே வந்து வச்சுக்காதீங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. காதல் மற்றும் காதல் விஷயங்கள்ல இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க கொஞ்சம் மூளையை வந்து பயன்படுத்தணுங்க. கொஞ்சம் ஐடியாக்களை நீங்க யூஸ் பண்ணி தாங்க காதல் வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் கொண்டு வர முடியும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. நீங்க வந்து கா- உங்க காதலரை கூட நம்பாம நீங்க வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் சில விஸ்தரமான செயல்பாடுகள் காரணமாக நீங்க அவர் வந்து சந்தேகப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கையில சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், சரியான ஒரு ஒருங்கிணைப்பை பேணுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த சந்தேகமா இருந்தாலும் சரிங்க, நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பெண்களுக்கு விலை வந்து சில பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களது இல்லற வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையணும் அப்படின்ற ஒரு கனவு, ஒரு ட்ரீம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கனவுகள் இப்பொழுது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுமூகமான ஒரு உணவு உறவு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. இந்த வாரத்துல திடீர்னு சில கெஸ்ட் விருந்தினர்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா உங்க சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். அவர்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டியது அவசியம். இப்பொழுது நீங்க வந்து பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக செலவு செய்யணுங்க. உங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால நீங்க அதை சிறப்பாக செயல்படுத்த குடும்ப பொறுப்புகளை நீங்க உணர்ந்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையை வீட்டில் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. பணம் வந்து அதுக்கு ஒரு தடையாக இல்லாமல் நீங்க பார்த்துக்கின்றது ரொம்ப அவசியம். ஸோ பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நீங்க வந்து குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்க. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டி தேர்வு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஏதாவது இருக்குது அல்லது கல்வி தொடர்பான சில நோட்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக நீங்க ஒரு இடத்துல நீங்க வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா சில அவசர தேவைகளுக்காக நீங்க தேடும்போது அது கரெக்டான இடத்துல கிடைக்காம போகலாம். அதனால அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு முக்கியமான புத்தகங்கள் அல்லது முக்கியமான நோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சரியான பாதுகாப்பான இடத்துல நீங்க கரெக்டாக வச்சு நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக கல்வி வாழ்க்கையில சில சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. போயிட்டு மகாலட்சுமி சன்னதிக்கு போயிட்டு நீங்க வழிபட்டு வாருங்கள். மகாலட்சுமி வழிபடுவது உங்களுக்கு சிறப்புங்க. மேலும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நீங்க வந்து ஆண்டாளை வழிபட்டு வாருங்கள். ஆண்டாள் வழிபாடு மூலமாக சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே குறையக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருக்க பட்சத்தில் எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது வரவேற்கப்படுகிறது. தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் புது வீடியோக்கள் சுட சுட உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது தினசரி rasi palangal, வார rasi palangal எல்லாத்தையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார rasi palangal எப்படி அமைது அப்படின்றத நான் புதிய வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு thank you friends, have a wonderful week this week.